ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, நான் உன் சாயி உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் மனதில் மறைந்திருக்கும் அந்த அழுகுரலையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். இந்த கணத்திலும் நீ என்னை உதாசீனம் செய்துவிட்டால் இதுவே நான் வருவது உனக்கு இறுதியாக இருக்கும். தங்கமே, 7வது முறையாக நான் உன்னை வந்து பார்த்து விட்டேன். நான் சொல்வதை கேள், உதாசீனப்படுத்தி விடாதே. உன் துயரங்கள் முழுமையாக பார்த்து விட்டேன். என் கரங்களில் உன்னுடைய அந்த வழிகள் ஒவ்வொன்றாக பதியப்பட்டு விட்டது. நீ பேசவில்லை என்றால் என்ன? உன் உள்ளத்தின் மௌனம் இந்த சாயின் அருளில் புலப்படுகிறது. நீ பேசாமல் இருந்தாலும் உன் விழிகளில் சொற்கள் ஒளிந்து கொண்டு உந்தும் அந்த ஓட்டம் என் உள்ளத்தை கிழித்து கொண்டிருக்கிறது. நீ எவ்வளவோ கஷ்டங்களை தாங்கி இருக்கிறாய். ஆனாலும் என் பெயரை மட்டும், என் நாமத்தை மட்டும் உன் நாவிலிருந்து விடாமல் சொன்னாய். அதற்காகத்தான் நான் இப்போது உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். இப்போதும் என்னை உதாசீனம் செய்து விடாதே. உன்னுடைய இருண்ட பக்கங்களை நான் அகற்ற வந்துவிட்டேன். உன் வீட்டில் இருப்பதை போல் உன் மனதிற்குள் நுழைந்து உன்னுள் ஆழத்தில் பதிந்த புண்களை ஆறச் செய்யப் போகிறேன். உன்னை அறியாதவர்கள் உன்னை குற்றமிட்டு விட்டார்கள். நீ உண்மையே பேசினாலும் உன் வாக்குகள் அந்த இடத்தில் நம்பப்படவில்லை, எடுபடவில்லை, உதாசீனப்படுத்தி விட்டார்கள். உன்னுடைய அன்பு அந்த இடத்தில் அந்த நேரத்தில் கலங்கி போனதால் நீ உன்னை தற்காத்து கொள்ள முடியாமல் தவித்தாய், தவிக்கிறாய், இப்போதும் தவித்து கொண்டிருக்கிறாய். ஆனால் அந்த நேரத்திலும் என் பெயரை மட்டும் நீ கைவிடவில்லை. சாய் என்ற திருநாமம் உன் உயிர் மூச்சு. தங்கமே, உன் உயிர் மூச்சே என் நாமம்தான். அதற்காகவே இப்போது என் அருள் முழுவதும் உன்மேல் பாய்கிறது. அற்புதம் நடக்கப் போகிறது என் தங்கமே. நீ கண்ணீரில் விழுந்து விட்டாய், கண்ணீரில் மிதந்து கொண்டிருக்கிறாய், தூங்க முடியாமல் தவிக்கிறாய், தினம் தினம் துன்பத்தால் செத்து செத்து பிழைக்கிறாய். அந்த ஓர் உறவு உன்னிடத்தில் உன்னை வைத்து செய்து விட்டது. நிறைய பேசிவிட்டார்கள், நீ எதிர்பார்க்கவில்லை. எவ்வளவு பிரியமாக இருந்தாயோ அந்த உறவு நொடி பொழுதில் உன்னை மிதித்து கொன்று விட்டது. வார்த்தையால், வார்த்தை என்றாலும் வார்த்தை சொல்ல முடியாத வார்த்தை, எனக்கு தெரியும். அந்த நிமிடத்தில் உன் பக்கம் யாரும் இல்லை. ஆனாலும் நிழலோடு, உன் நிழலோடு நான் இருந்தேன், உன் அருகில் இருந்தேன். நீ அழும் ஒவ்வொரு சத்தத்தையும் என் காதில் கேட்டேன். நீ உணராது இருந்தாலும் அந்த நிமிடம் முழுவதும் உன் கண்களில் ஒளி ஊற்றினேன். ஏன் சாயி அதை பார்த்து கொண்டே இருந்தீர்கள், அந்த இடத்தில் ஏதும் செய்யவில்லை என்று நீ கோபப்பட்டாய். பொறுமையாக இரு. அவர்கள் அடித்ததும் நாம் அடித்தால் அவர்களுக்கு வலிக்காது, திரும்ப வாதம் வரும். பொறு. வாழ்க்கையில் தோல்வி என்பது முடிவல்ல, அது ஒரு மறுபிறப்புக்கான வாயில். நீ விழுந்த இடத்தில் தூக்கி எழுப்புவதற்குத்தான் உன் சாயி நான் இருக்கிறேன். எனவே நீ உன்னது முன்னிலை சிதைந்ததற்காக வருந்த வேண்டாம். நான் சொல்வது ஒரு வாக்கு, அதுவும் சத்தியமான அருள் வாக்கு. உன்னால் முடியும். உன் வாழ்வு இன்னும் உயரத்தக்கதாக இருக்கும். அதற்காகவே இந்த சோதனைகள். நீ தனிமையில் தவித்துக் கொண்டிருக்கிறாய் என நினைக்கிறேன். ஆனால் என் தங்கமே, அது நிஜமான தனிமை அல்ல. அது உன்னுடைய மனம் பிறரிடம் எதிர்பார்த்ததை பெறாத ஒரு வலிப்பு. ஆனால் இங்கே நான் இருக்கிறேன். நானே உனக்காக உனக்கானதை செய்து கொண்டிருக்கிறேன். என் செல்வமே, நான் சொல்லும்படி நீ நடந்தால் உன் வாழ்க்கை முழுவதும் பூக்களாக மலர்வதை நீயே உணர்வாய், பார்ப்பாய், காண்பாய். உன்னை விட்டு சென்றவர்கள் அவர்கள் உன்னை உணரவில்லை என்பதே உண்மை. நீ அளித்த அன்புக்காக நீ எதையும் எதிர்பார்க்கவில்லை. நீ அன்பை அளித்தாய், அவர்கள் அன்பை அழித்து விட்டார்கள். நீ எதையும் எதிர்பார்க்கவில்லை, ஆனால் அவர்கள் உன் துயரங்களை உணரவில்லை. அதை நினைத்து நீ வேதனைப்படாதே. காரணம், உனக்கு வழங்கப் போவது அவர்களால் தர முடியாத பேரருள், என் அருள் உன்னை தூக்கிச் செல்லப் போகிறது. உயர்ந்த பெருமையான இடத்திற்கு கொண்டு செல்லப் போகிறது. அந்த அருளுக்குள் நீ புகுந்தால் பிறர் தராத நிம்மதி உன் உள்ளத்தில் பிறக்கப் போகிறது. நீ பயப்படாதே, நான் உனக்காக இருக்கிறேன். என் சக்தி உன்னை சுற்றி வட்டமாக பாதுகாப்பு கட்டியிருக்கிறது. யாரும் எவரும் உனது வாழ்க்கையில் தீமை செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்காது. நெருங்க விட மாட்டேன். ஏன்னா நீ என்னுடைய பிள்ளை ஆயிற்றே.
உன் தாய் தந்தை யாராக இருந்தாலும் நான் உன் இறையாண்டவன். என் கருணை என்கிற குடை உன்மேல் விரிந்திருக்கிறது. நீ நினைக்கிறாய் ஏன் இந்த சோதனைகள் என்று. என் தங்கமே, ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, சோதனைகள் இல்லாமல் ஒரு ஆன்மா உயர முடியாது. ஒரு பூவை பறிக்கும் போது எப்படி இருக்கும்? ஒரு பூவை பறிக்கும் போது அதன் காம்புகள் வலி தரும். ஒரு செடியில் இலையை பறிக்க வேண்டுமென்றால் கிள்ளுகிறாய் அல்லது கத்திரிக்கோலை வைத்து கட் பண்ணுகிறாய், வலிதானே. ஒன்று நல்லது செய்யும் போது வலிக்கத்தான் செய்யும், அப்போதுதான் சுவை கூடும். ஆனால் அந்த வலிக்கு வாசனை எப்படி, பின்வரும் வாசனை எப்படி அழகாக இருக்கும், அதுபோல் உன் வாழ்க்கையும் நறுமணமாக இருக்கும். நீ இன்று தனியாக இருக்கிறாய், ஆனால் நாளை உன் பக்கம் பல்லாயிரம் பேர்கள் வருவார்கள். 1000 2000 அல்ல, பல்லாயிரம் பேர் வருவார்கள். உன் அனுபவம் அவர்களுக்கு பாதை காட்டும். நீ இன்று படும் துன்பங்கள் பிற நாளில் ஒருவருக்கு ஒளியாக மாறும். நீ இழந்த உறவுகள் மீண்டும் தேவையானவையாக நிச்சயம் வருவார்கள். ஆனால் அதற்குள் நீ உன்னை நேசிக்க கற்றுக்கொள். ஏன்னா அவர்களுடைய பேச்சை கேட்டு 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 உன்னை நீயே வெறுத்துள்ளாய். வேண்டாம், உன்னை பக்குவப்படுத்திக்கோ. உன் மதிப்பீட்டை உன்னையே குறை சொல்லிக்கிறாதே. உன் மதிப்பை நீயே குறைபடுத்தி கொள்ளாதே. உன் உள்ளத்தில் இருக்கும் உன்னை கண்டுகொள். நான் உன்னோடு தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பேன். இந்த சாயி உன் கூட வந்து கொண்டே இருப்பேன். உன் சிந்தனையிலும் இருப்பேன், உன் செயலிலும் இருப்பேன், உன் உடலிலும் இருப்பேன், உன் மனதிலும் இருப்பேன். நீ தேவைப்படும் இடத்திலெல்லாம் நான் தோன்றுவேன், நிச்சயமாக தோன்றுவேன். என் பெயரை நீ அடிக்கடி சொல்லிக்கொள். சாய்ராம் என்று உன் நாவினால் கூறும் ஒவ்வொரு முறையும் என்னுடைய திருவடியானது உன் வீட்டிற்குள் நுழைகிறது. உன்னிடம் வரும், உன்னிடம் வந்து உனக்கானதை செய்து கொடுக்கும். என் அருள் உன் உடலிலும் உள்ளத்திலும் ஓடிக்கொண்டிருக்கும். நீ பார், நிச்சயம் ஒரு புதிய விதை உன் உள்ளத்தில் விதைக்கப்பட்டு விட்டது. முளைக்கப் போகிறாய். இது எனது அருள் விதை. இதை நீ சிரமத்திலும் பாதுகாக்க வேண்டும். அது வளர்ந்தும் ஒரு புது வாழ்வாக உனக்கு பிறக்கும். அந்த வாழ்வு எளிதாக ஆனது அல்ல, ஆனால் அதில் முழுவதுமாக நான் இருப்பேன் தங்கமே. உனக்கானதை நான் அனைத்தும் செய்து தருவேன். நான் கூறியதை முழுவதுமாக கேட்ட என் பிள்ளைக்கு நிச்சயம் உன் மனதில் நம்பிக்கை பிறக்கும்.
இந்த முறை என்னிடத்தில் நீ உதாசீனப்படுத்தவில்லை, நம்புகிறாய். நானும் உன்னை வாழ்த்துகிறேன். நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.